அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பார்க்கும் பொழுது சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி நடைபெறுதுங்க. நவ கிரகங்களில் முக்கியமான கிரகங்களில் ஒன்றாக விளங்கக்கூடிய சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஏன்னா ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தால் அவர்களுக்கு ராஜயோகம் அதிர்ஷ்டம் நிறைந்து காணப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நிகழக்கூடிய இந்த சுக்கிரன் பெயர்ச்சியானது மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சுக்கிரனினுடைய யோகம் கிடைக்கப்பெறுமா அல்லது சாதகமற்ற நிலைகளை உருவாக்க போகிறதா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா விரிவான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது பல வகைகளில் உங்களுக்கு யோகங்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். அனைத்து விஷயத்திலையுமே சாதகமான நிலைகள் உங்களுக்கு உருவாக வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி எல்லா விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா என்னதான் ஒரு சில நேரங்களில் ஒரு சில விஷயங்களில் உங்களுக்கு வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலம் சுக்கிரன் பெயர்ச்சி அப்படிங்கிறது பல வகைகளில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் தரக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறதுங்க. சில நேரங்களில் சில நே விஷயங்கள் வந்து உங்களுக்கு எதிர்மாறாகவும் நடைபெறலாம். என்னதான் உங்களுக்கு ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் இல்லை சில விஷயங்கள் சாதகமற்ற நிலையில் உருவானாலும் ஆரம்பம் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருந்தாலும் முடிவு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது. அதே மாதிரி சில விஷயங்களில் ஏற்படக்கூடிய தடைகள், காரிய தாமதங்கள் இவை அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல்
பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகளின் அனுகூலத்தால் உயர் பதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. வீட்டில் சுகபோகங்கள் அதிகரிக்கும். புது வீடு கட்டுவதற்கு வங்கி கடன்கள் மிகுந்த பிரயாசைகளுக்கு பிறகு கிடைக்கப்பெறும். கட்டுமான பணியாளர்கள் அலட்சியத்தால கட்டிடம் தாமதப்படலாம். குடும்பத்துல உள்ளவர்களினுடைய அனுசரணையால குழப்பங்கள் நீங்கி அமைதி நிலவும். நண்பர்களிடம் தேவையற்ற மனஸ்தாபங்கள் குறைக்க அவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. அரசு அதிகாரிகளால சிலருக்கு இடையூறுகள் ஏற்படலாம். எப்போதுமே உங்கள் எதிரிகளிடமிருந்து விலகி இருப்பது நல்லது. உங்கள் நற்குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறுங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை மேம்பட அதிக அளவுல வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி சிறப்பான பொதுஜன தொடர்பு காரணமா உபரி வருமானம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகள்லையும் எப்பாடுபட்டாவது வெற்றி பெற்று விடுவீங்க. சிலருக்கு அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய இல்லம் அமைய பெறுங்க. பதவி, அதாவது புதிய பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இன்றைய காலகட்டம் உங்களுக்கு அமைய பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. மொத்தத்துல இந்த காலம் அப்படிங்கிறது மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து வகைகள்லையுமே நன்மைகள் உண்டாக அதிக அளவுல வாய்ப்புகள் ஏற்படுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க எந்த ஒரு முயற்சிகள்ல இறங்கினாலும் சரி, எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் சரி, அது வெற்றி அடைய வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. தொட்ட காரியங்கள் தொட்டது அனைத்தும் துளங்கக்கூடிய ஒரு காலமான பொன்னான காலமாக இந்த காலம் அமைய பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பல வகைகள்லையும் நன்மைகளை அடைய போகிறீங்க. திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களை திக்குமுக்காட வைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய யோகமான பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். ஒரு சில விஷயங்கள் அப்படின்னா என்ன மாதிரி, பணியிடம் பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிக சாதகமாகவே அமையப்பெறும். இருப்பினும் உங்களுடைய அலட்சியம், முன் கோபம் இவை இரண்டத்தையும் நீங்க கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டம். இதனை நீங்க கட்டுப்படுத்தினா உங்களுடைய பணியிட சூழல் உங்களுக்கு மிக அமோகமாக அற்புதமாக சாதகமாகவே இருக்கும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆளாக நேரிடலாம். சக பணியாளர்கள் மத்தியில் உங்களுக்கு பிரச்சனை வரலாம், இல்லை மேலதிகாரிகளுடன் உங்களுக்கு பிரச்சனை வரலாம். இந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனைகள் மேலே பிரச்சனைகள் உங்களுடைய கோபத்தாலேயும் உங்களுடைய அலட்சியத்தின் காரணமாகவும் வரலாம். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா கவன சிதறல் அப்படிங்கிறது பணியிடத்துல இருக்கவே கூடாது. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கூடுதல் கவனத்துடன் இருக்கணும். பணிகளை துரிதமாக செய்ய முற்படுங்க. பணியை செய்யும் பொழுது உங்களுடைய கவன சிதறல் காரணமாக பணிகளில் ஏற்படக்கூடிய பிழை குற்றமானது மிகப்பெரிய பிரச்சனைகளை உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்திடும். ஒரு சிலருக்கு அந்த வேலை பறி போவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கு. அதுவே ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வப்பெயரை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. அதனால முடிஞ்ச வரைக்கும் பணியிட சூழல்ல யாரிடமும் கொஞ்சம் கவனமா பேசுங்க. கவன சிதறலோடு பணிகளை செய்ய செய்யாமல் இருப்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அலட்சியமோ முன்கோபமோ படுவதை முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. உங்களுக்கு ஏதேனும் யாரேனும் ஒரு செயல் செய்யற செய்யறாங்க, அது உங்களுக்கு பிடிக்கல, கோபம் வருகிறது அப்படின்னா அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடுங்க. தேவையில்லாம நீங்க கேள்வி கே கேட்குறீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு பிரச்சனை. ஒருவேளை நான் கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல இருக்கேன், நான் கேள்வி கேட்டே ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கிறது அப்படின்னா பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். எடுத்தோம் கவிழ்த்தோன்னு எந்த ஒரு வார்த்தைகளையும் வெளிவிட்ட வெளிவிடக்கூடாது. எந்த ஒரு எந்த ஒரு நேரத்திலையுமே நீங்க வந்து பேசக்கூடிய வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கலும் பிரச்சனைகளும் உங்களுக்கே ஏற்படும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத விபரீதங்களுக்கு ஆளாக வேண்டியும் வரலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. கேள்வி கேட்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கிறவங்க கொஞ்சம் நிதானித்து கேள்விகளை கேட்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்பமும் துன்பமும் கலந்து தாங்க வரும். அதனால கஷ்டங்கள் வந்தாலும் கலங்க வேண்டாம். கேளிக்கைகள் மற்றும் ஆடம்பர செலவுகளை நீங்க அனு இது ஆஹ் அதிகமாகிறதன் காரணமாக பணமுடைமை ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி கடின உழைப்பு மட் உங்களுடைய நேர்மையும் கடின உழைப்பு மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆளாக வேண்டிய ஆக ஆளாக வேண்டி வரலாம். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் அவசியம். வீட்டில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நிறைவேறி மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் அமைய பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
எதிரிகள் இந்த காலகட்டத்தில் பணிந்தும் செல்வாங்க. அவர்களால் மறைமுக ஆதாயங்களும் உண்டாக பெறலாம். எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் சகோதரர்களுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சரியாகும்.
அதே மாதிரி சிற்சில சங்கடங்களும் ஏற்படலாம். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. கடன்கள் விஷயத்துல கவனமாகவே இருக்க பாருங்க. அதே சமயம் உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயம் உண்டாக பெறலாம். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப் பெறுவீங்க. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படலாம். வாகனத்துல செல்லும் போது எச்சரிக்கையாகவே இருங்க. முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும் காலகட்டம் இது. உத்தியோகத்துல வேலை சுமை அதிகரித்தும் காணப்படலாம். பணிகளில் கூடுதல் கவனம் தேவைப்படுங்க. சிறு தவறும் கூட சிக்கலை ஏற்படுத்திவிடும். சக பணியாளர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல தாமதங்களும் உருவாகலாம். தொழில் வியாபாரத்துல பற்று வரவுல சற்று கவனமாக இருக்க பாருங்க. பெரிய அளவில் கடன் தர வேண்டாங்க. பழைய பாக்கிகளை கராராக பேசித்தான் வசூலிக்க வேண்டியதாகவும் இருக்கப்பெறும். அதே சமயம் பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாகவும் இருக்கப்பெறலாம். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கப்பெறுவீங்க. காரியங்களில் அனுகூலங்கள் உண்டாகும். முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க. எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. முன்னேற்றத்திற்கு தடை எதுவுமே இருக்காது. புதிய பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு பயணங்களும் அதன் மூலமாக ஆதாயங்களும் ஏற்படலாம்.